நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை 2021 இப்படி அடிபடுவோம்னு எதிர்பார்க்கவே இல்லை. 450 இது 12,000 எம்ப்ளாய் இருந்தாங்க. அது அந்த ஒரு 6 மாதம் நாங்கள் அப்படியே மென்டல் ஆகி என்ன நடக்க போகுதுன்னு. ஏன்னா அவன் அவன் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே விழுகிறான், நான் 100வது மாடியிலேருந்து கீழே விழுகிறேன்.
மேலே மேலே
வரும்போதே மண்டை போயிடும். நான் சேர்த்து வச்ச பணம் எல்லாம் போயிடுச்சு, கரைஞ்சிருச்சு. அது போக கடனையும் வாங்கி விட்டாங்க. கவலையே இல்லை, எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க. நான் சந்தோஷமாக வந்துட்டேன். 3வது மாதத்தில் பிக்கப் பண்ணிட்டேன் சார். இப்போ மோர் தென் நாங்கள் டெய்லி 3 lakhs meal 3 லட்சம் கஸ்டமரை டெய்லி மீட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
3 lakh customers in a day அப்படிங்கிறது மாதிரி தலை சுத்துது.
ஆமாம், இதில் ஓனருங்கிறது எங்கள் கஸ்டமர் தான் பாஸ். இதில் இலக்கு வந்து எங்களுடைய இலக்கு 1000 தொடணும்.
1000னா 1000 கோடி.
1000 கோடி தான் இலக்கு வச்சுருக்கோம். அதை இப்போ அந்த சைபர் போடுறது தான். இப்போது 1000 இலக்கு, இன்னொரு சைபர் பக்கத்தில் போட்டு 10,000 crore reach பண்ணணும். சக்ஸஸ்ங்கிறது skill plus luck equal to சக்ஸஸ்ங்கிறார். More skill more luck extraordinary சக்ஸஸ்ங்கிறார். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை 2021 இப்படி அடிபடுவோம்னு எதிர்பார்க்கவே இல்லை. 450 இது 12,000 எம்ப்ளாய் இருந்தாங்க. நான் பாட்டு தெரியாமல் என்னன்னா ஃபுல் சேலரி போட்டேன் first month. Second month release பண்ணிட்டேன். அப்படியே பேங்க்கு ரிவர்ஸ் போகுது, நமக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. 3வது மாதம் கை வைக்கும் போது எல்லாம் அலற ஆரம்பிச்சிட்டாங்க, சார் காலியாகிருவீங்கன்னு. போட்டு பார்ப்போம், நமக்கு தெரியாது எப்போ திறக்க போகிறேன்னே தெரியல. லோனை போட்டு எடுத்துட்டேன், ஒரு 40 கோடி போட்டு ரிலீஸ் பண்ணுறான்னு. எல்லாமே ஸ்டக் ஆகி நிற்குது. அது அந்த ஒரு 6 மாதம் நாங்கள் அப்படியே மென்டல் ஆகி என்ன நடக்க போகுதுன்னு. ஏன்னா அவன் அவன் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே விழுகிறான், நான் 100வது மாடியிலேருந்து கீழே விழுகிறேன்.
மேலே மேலே
வரும்போதே மண்டை போயிடும்.
மேலே போக போக.
அப்போ தான் எங்கள் அப்பா சொன்னதெல்லாம் தெரியும். ஒரு நாள் மாவனே நீ இதெல்லாம் சொல்கிறல்ல, கக்கு நைட்டு பூரா யோசிச்சு பார்த்தேன், இதுலேருந்து எப்படி மேலே போகிறோன்னு. எல்லாம் தூங்குவாங்க, எனக்கு தூக்கம் வராது. ஐடியா போட்டு முதல் லாஸ் எங்கெங்கே நிறுத்தணும்னு பார்த்தா டெய்ரியில் எக்கச்சக்கம் லாஸ் ஆகிடுச்சு. டெய்லி 40,000 லிட்டரு பால் கீழே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வெஜிடபிள் சப்ளையர் ஃபார்மர்கிட்ட போனேன். ஐயா இந்த மாதிரி கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம், என் நிலைமை வந்து கடையே திறக்க முடியல. அவங்களும் கோஆப்ரேட் பண்ணாங்க. இந்த மாதிரி முதல்ல லாஸை கட் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணி இந்த கவர்மெண்ட் ஆர்டர் எடுக்க ஆரம்பித்தோம், சப்ளை பண்ணுறது ஃபுட்டு.
ஸோ அப்படி தான் அந்த கொரோனாவை பாஸ் பண்ணி.
யாரையுமே நிறுத்தலை சார். ஒரு எம்ப்ளாயி நான் அந்த இங்கேருந்து வேலை போன எம்ப்ளாயி ஏன்னா 3 வேளை சாப்பாடு, தங்குற இடம், 450 பேருக்கு வாடகை கட்டணும். நான் சேர்த்து வச்ச பணம் எல்லாம் போயிடுச்சு, கரைஞ்சிருச்சு. அது போக கடனையும் வாங்கி விட்டேன். கவலையே இல்லை. எப்பயும் பார்த்து நான் வரும்போது என் ஊர் ரயில் பஸ் ஸ்டாண்டில் தான் என்னுடைய தன்மானம் எல்லாம் அங்கே தான் இருக்குது. எங்கள் அப்பா எனக்கு வெறும் 30 லட்சம் தான் கொடுத்தாரு. நான் என் ஒய்ஃப்ட்டில் அந்த 30 லட்சத்து வர்ற வரைக்கும் நான் போராடுறேன், பார்த்துக்குவோன்னு. 3வது மாதத்தில் பிக்கப் பண்ணிட்டேன் சார். எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க, நான் சந்தோஷமாக வந்துட்டேன்.
இது பெரிய கட்ஸு தான் அது.
ஆனால் இந்த 100வது மாடி ஞாபகத்திலே இருந்தது. சரி, நம்ம அங்கேருந்து பறந்து விழுவோம், எப்படி சாக போகிறோம் பார்த்து.
நான் ஏன் இந்த கொஷின் உங்ககிட்ட மெயினாக கேட்குறேன்னா, எக்ஸைட்மெண்ட்டில் உள்ளே வரணும்னு பிரியப்படுற ரெண்டு துறையில் ஒன்று வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ஒன்று மீடியா, இன்னொன்று ஹோட்டல் இண்டஸ்ட்ரி.
ஆமாம்,
இது ரெண்டும் ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எல்லாருக்கும் மீடியாவுக்கு வரணும்னு ஆசை இருக்கும்.
உள்ளே வருவாங்க,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஹோட்டல் தொடங்கணுங்கிற ஆசை இருக்குது.
ஹோட்டலுக்கு உள்ளே வருவாங்க.
இதில் இங்கே மட்டும் இல்லை, யூஎஸ் வரைக்கும் பார்த்துருக்கேன்.
ஆமாம்,
இப்போ யூஎஸ்லேயே நிறைய நண்பர்கள் பார்க்குறோம், கொஞ்சம் பணம் சம்பாரிச்சோன்னே ஒரு ஹோட்டல் பண்ணலாம் அப்படிம்பாங்க.
ஹோட்டல் போடுவாங்க.
ஆனால் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த துவக்கத்தில் இருந்த ஆர்வத்தோடு தொடர்ந்து செயல்பட முடியாமல் நிறைய பேர் பின்வாங்கிறத பார்க்க முடியுது.
வாங்க.
ஸோ அதுக்கு தான் கேட்குறேன், what is the ஒருத்தர் நான் வந்து ஒரு ஹோட்டல் தொடங்கணும், அது சின்னதோ பெருசோ, முதல்ல நான் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கும்?
ஆமாம்
ஏன்னா இன்றைக்கி நீங்கள் அதில் பயணியர்.
ஆமாம்.
ஸோ உங்களுடைய அனுபவத்திலேருந்து நீங்கள் சொன்னீங்கன்னா மற்றவர்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப முக்கியம் வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து போடுறது ரொம்ப முக்கியம். சில பேர் பணம் இருக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அது முறையான மேனேஜ்மெண்ட்டு சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து உள்ளே வைக்கலைன்னா அவங்களுடைய இன்வால்மெண்ட்டு ரெவன்யூ நிறைய வரும்போது, ப்ராஃபிட்டு வரும்போது அவங்களுடைய கவனங்கள் சிதற ஆரம்பிக்கும்போது நிர்வாகம் வந்து நிறைய தோற்று போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எது இருந்தாலும் ஒரு இன்வால்மெண்ட்டு, நம்மளுடைய நேரடி பார்வை, அதனுடைய டச் இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ உதாரணமாக வந்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கு டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு, நாம் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நாங்கள் உலக லெவலில் எங்களுடைய ஆப்ரேஷன் வந்து ஒரு இடத்துல உட்காந்து அதை மானிட்டர் பண்ணுறோம். எதுவுமே ஒரு கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டான முறையில் இன்வால்வ் பண்ணால் எந்த தொழிலாக இருந்தாலும் ஜெயிச்சிடுறாங்க. இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆரம்பிக்கிற நேரத்தில் இருக்கிற அவங்களுடைய இன்வால்மெண்ட்டை அடுத்தவங்க மேலே ஒரு ஏதாவது கவனம் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா அவங்களுடைய வெற்றி வந்து அது பாதிக்கிறது. என்னுடைய தனி கருத்து இது.
இப்போ இதில் பார்க்குற இன்னொரு முக்கியமான இஷ்யூ அப்படிங்கிறது என்னென்னா, நம்பர் ஆஃப் ஹோட்டல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நம்பர் ஆஃப் ஹோட்டல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறப்ப என்ன மாதிரியான லொக்காலிட்டிஸ் சூஸ் பண்ணுறீங்க? ஏன்னா நான் மெயினாக பார்க்குறதுன்னா adyar ananda bhavan அப்படிங்கிற அந்த பிராண்ட் வந்து ஹைவேஸில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க. Metro stations, railway stations and airports. So நீங்கள் சூஸ் பண்ணுற லொக்காலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்கோவில் இருக்குது நிறையா.
ஆமாம்
இது வந்து புது ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா ஆரம்பத்தில் இப்படி இல்லை.
ஆமாம்.
லேட்டர் பீரியடில் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஹைவேனா அந்த ஒரு இடம் ஒரு க்ரௌடடாக இருக்குது அப்படின்னா அங்கே A2B இருக்குது.
இல்லை, அடையாளமான முதல்ல இனிப்பு காரம் தான், ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். 2000 வரைக்கும் இது அப்பா ஆரம்பித்த தொழிலில் அப்படியே நாங்கள் அதை டெவலப் பண்ணிட்டு வந்தோம். அப்பாவுடைய மறைவு 2000க்கு அப்புறம் வந்து என்னுடைய சகோதரர் வெங்கடேசன் வந்து உணவுத்துறையில் இந்த ஸ்வீட் சாப்பிட்ற கலாச்சாரம் மெதுவாக குறைஞ்சிட்டு வர்ற மாதிரி தெரியுது, எதிர்காலம் நம்ம தொழிலுக்கு எப்படி இருக்கணும்னு தெரியாதுன்னு ஒரு ஆலோசனை கொடுக்கும்போது, மனிதனுக்கு 3 தேவையில் முக்கியமான தேவை உணவு. அப்போ நம்ம ப்ராடக்ட்டு குறிப்பாக அந்த தென்னிந்திய உணவில் வந்து ஸ்டீம்டு ஃபுட்டில் பிளான் பண்ணுவோன்னு கொழுக்கட்டை, இது இடியாப்பம், அப்புறம் அடை அவியல், இந்த மாதிரி செட்டிநாடு பலகாரங்கள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதுக்கு அது ஒரு பெரிய வரவேற்பு கிடச்சிது. ஈவினிங்கில் மாத்திரம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்
சார் அதை கொஞ்சம் மாற்றி வந்து 2000க்கு அப்புறம் பொர்சோ இதில் பாண்டிச்சேரியில் ஒரு ரெஸ்டாரண்ட் பண்ணலான்னு ஐடியா பண்ணார். அப்போ அடையார் ஆனந்த் பண்ணால் ஸ்வீட்டு காரம் தான் இருந்தது. அப்போ இதுக்கு ஒரு தனி பிராண்டை கொண்டு வருவோன்னு அப்போ அந்த டைமில் 2000ல் வந்து ஏஏபிங்கிற எங்கள் லோகோ வந்து ஏ ஸ்கொயர் பின்னு வந்தது.
ம் ம்
ஏஏ டபுள் ஏ வந்ததுன்னா ஸ்கொயர் போட்டுட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் மாற்றி A2Bன்னு போட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோம்.
ஆ
அந்த குறிப்பாக தென்னிந்திய உணவகங்கள் வந்து இங்கே நிறைய பாப்புலர் அதர் பிராண்டு ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. நாங்கள் ரொம்ப ஃபோக்கஸாக நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாம் எங்கள் பிரான்ச்சு டெல்லியில் இருந்தது. அதனால் நிறைய அங்கேருந்த எக்ஸ்பர்ட் எல்லாம் பல பகுதியில் இருக்கவங்கெல்லாம் கொண்டு வந்து 2000ல் நாங்கள் பாண்டிச்சேரியில் ஆரம்பித்தோம். அது பலத்த வரவேற்பு வச்சது. ஸ்வீட்டும் இருந்தது, அந்த ஏடிபிங்கிற ரெஸ்டாரண்ட்டும் அதுவும் நல்ல நிறைய நம்பர் ஆஃப் ஃபுட்பால் கஸ்டமர் நிறைய வந்தாங்க. அப்போ நமக்கு சிட்டியில் வந்து நிறைய போட்டிகள் இருந்து எங்களை வந்து அடையாளம் பண்ணால் ஸ்வீட்டுக்கு தான் ஒரு முக்கியம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
அப்போ நம்ம இங்கே இந்த பகுதியை தாண்டி ஹைவேக்கு போய் நிறைய அந்த பக்கத்துலேருந்து மெதுவாக வருவோன்னு நாங்கள் பெங்களூர் ஹைவேல போனோம்.
ஓ, நீங்கள் ஆன் the road வழியே சிட்டிக்குள்ளே வந்திருக்கீங்க.
ரோட்டில் தான் உள்ளே திரும்பி சிட்டிக்குள்ளே வந்தோம்.
ஓ, ஸோ சிட்டிலேருந்து ரோட்ஸ்.
எங்களுக்கும் திறமை இருக்குன்னு ப்ரூவ் பண்ணோம் ஹைவேல.
ஓகே.
அங்கே ஒரு ஜஸ்ட்டு பிரேக் அண்ட் கோங்கிறது எங்கள் பாலிசி. ஒரு வாடிக்கையாளர் ஏன் நிறுத்தணும், அவரை நிறுத்தணும்னா ஒரு நல்ல ரெஸ்ட் ரூம், ஒரு ரிலாக்ஸ் பண்ணோம், ஜஸ்ட்டு ஒரு காஃபி குடிக்கணும், ஒரு ரிலாக்ஸ் பண்ணி போகிறதுக்கு அதுதான் எங்கள் slogan, just break and go.
ம் ம்
அவர் வந்தாருன்னா அவர் வாங்கலாம், இல்லை வந்து நம்ம இடத்த யூஸ் பண்ணலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு 200 கிலோமீட்டரில் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுற கான்செப்டை கொண்டு வந்தோம். அது நாங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் காலதாமதமாக தான் நம்ம ஜெயிப்போன்னு கனவு பண்ணோம்.
ம்
பட் எதிர்பார்த்த விட ஒரு நல்ல இது கிடச்ச உடனே நாங்கள் அந்த அவுட் சைட்லேயே இருந்தோம். அப்போ இவங்க கேட்க ஆரம்பித்தாங்க, என்னப்பா உங்கள் காப்பி குடிக்கணுன்னா ஹைவேக்கு வர வேண்டியதாக இருக்குது, உங்கள் பலகாரங்கள் சாப்பிட்ணுன்னா வரணுங்கும்போது அப்போ தான் தைரியம் வந்தது.
ஓகே.
சரி சிட்டிக்குள்ளேயும் மெல்ல நாங்களும் திறமைசாலிங்க தான், ஆனால் மெல்ல உள்ளே வந்து இப்போ அப்படியே படிப்படியாக கஸ்டமர் சப்போர்ட்டில் பண்ணுறோம்.
ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பெரிய இன்னொரு முக்கியமான விஷயம்னு சொல்லப்படுறது இந்த லொக்காலிட்டி.
சரியா?
ஓகே, இப்போது சிட்டிக்குள்ளேயுமே சரி, ஒரு பக்காவான லொக்காலிட்டி, கரெக்டாக கார்னர்ஸ், ரோட் ஜாயின்ஸ் எப்படி எப்படி பிடிக்கிறீங்க? இதெல்லாமே இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி டிசைன் பண்ணதா இல்லை அமைஞ்சதா?
இல்லை, பிஸ்னஸ்க்கு ரொம்ப முக்கியம் சக்ஸஸ் மந்த்ரா. நான் கூட ஒரு ஆத்தர், நோபல் பரிசு ஆத்தர் எழுதின புக்கை படிச்சிருக்கேன்.
ஆ
அவர் எழுதியிருக்கிறதுல சக்ஸஸ்ங்கிறது skill plus luck equal to சக்ஸஸ்ங்கிறார். More skill more luck extraordinary சக்ஸஸ்ங்கிறார். இப்போ நம்ம திறமை என்னதான் இருந்தாலும் கூட அந்த அதிர்ஷ்டமும் இதுவும் சேரும்போது அது நம்மளுடைய வெற்றி சக்ஸஸ் ஆகுது. Where we can get luck, அதிர்ஷ்டத்தை எங்கேருந்து வாங்குறதுங்கிறது. அது நம்மளுடைய காற்று எப்படி நம்ம பார்க்க முடியாத உணரத்தான் முடியும். அந்த இதை மாதிரி எங்களுடைய டீம் இருக்குது. டீம் மெம்பர்ஸ் போய் செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணுவாங்க.
ம்
அந்த மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி அங்கே எப்படி, அங்கே ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்கள்லாம் எந்த அளவுக்கு நல்ல பெரிய லெவலில் எப்படி பண்ணுறாங்க, அவங்களோடு நம்ம அந்த மார்க்கெட்டில் போகும்போது நம்ம என்ன நமக்கு தனித்தன்மை இருக்குது, நம்மளுடைய சர்வீஸும் சரி, நம்மளுடைய ப்ராடக்ட்டும் சரி, அந்த நம்ம வைக்கிற ப்ரைஸிங் இதிலெல்லாம் போய் நம்ம ஜெயிக்க முடியுமானுங்கிறதெல்லாம் சர்வே பண்ணி கொடுப்பாங்க. அதனால் ஒரு முக்கியமான பகுதி அந்த இடத்த இந்த இடத்துல போடும்போது நம்மளை இவ்வளோ ஒரு நாளைக்கு இத்தனை வாடிக்கையாளர்களை நம்ம வர வைக்க முடியுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடச்சதுக்கப்புறம் கரெக்டாக அதை ரெக்கமெண்ட் பண்ணி பட்ஜெட்டையும் பிளான் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த பகுதியில் போய் கடையை பண்ணுவோம்.
நிறைய பேர் இந்த துறைக்குள்ளே வராங்க, வர பிரியப்படுறாங்க. இப்போ புதுசாக வந்து ஒரு ஸ்டார்ட் அப் அப்படின்னு ஒரு பக்கம் டெக்னிக்கல் ஏரியாவில் இருந்ததுன்னா, இன்னொரு பக்கம் எஃப்எம்ஜியில் தான் நிறைய நடக்குது.
ஆமாம் ஆமாம்.
இவங்க ஃபெயில் ஆகிறதுக்கு முக்கியமான 3 காரணம் என்ன?
முக்கியமான காரணம் வந்து இன்வால்மெண்ட்டு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தொழிலில் யார் ஆரம்பித்தாலும் அது இன்வால்மெண்ட்டோடு நல்லா பண்ணாங்கன்னா ஜெயிச்சிடலாம். ரெண்டாவது வந்து ஆழம் தெரியாமல் எப்பயுமே காலை வைக்கக்கூடாதுன்னு முன்னோர்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த துறையில் வந்து நாலேஜ் தெரிஞ்சுக்கணும். இவங்க ஒன்று வெளியே போயாவது தெரிஞ்சுக்கணும், இல்லை யாராவது தெரிஞ்சவங்களாவது கூட வச்சுக்கணும். அந்த அந்த தொழிலை பற்றி முறையாக தெரிஞ்சிக்காமல் இறங்கிட்டாங்கன்னா அதுவும் சிரமத்தை கொடுத்துரும். மூன்றாவது வந்து இந்த வாடிக்கையாளருடைய மனநிலை தெரியணும். அந்த அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, அந்த பகுதி மக்களுக்கு தேவையான மாதிரி அவங்களுடைய நீட்ஸை வந்து கரெக்டாக கொடுத்தோன்னா ஜெயிச்சிடலாம். இந்த மூன்றும் கரெக்டாக பண்ணுறவங்க தோத்ததா சரித்திரமே கிடையாது. அந்த இன்வால்மெண்ட்டோடு பண்ணி அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணி அந்த கஸ்டமர் நீடுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட் டிசைன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
ஆக்சுவலாக ஆரம்பத்தில் நீங்கள் வந்து ஒரு ஸ்வீட் ஷாப், அப்புறம் அது பேக்கரி, இந்த மாதிரியான இதுதான். இன்னும் ரெண்டும் இருக்குது.
இருக்குது.
ஒன்று ஒரு பக்கம் மெயின் ஸ்ட்ரீம் உணவு இருக்குது, இன்னொரு பக்கம் ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் இருக்குது.
ஆமாம்.
ஆக்சுவலாக உங்களோட இதில் எது டேர்ன் ஓவர் அதிகம்?
எங்களுக்கு மெயினாக வந்து ஒரு முந்தியெல்லாம் வந்து ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் தான் ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ நாங்கள் நிறைய A2B நிறைய வந்ததுனால இப்போ அந்த ஸ்வீட்டு ஸ்நாக்ஸை தாண்டி ஈக்குவலாக போயிட்டுருக்கோம்.
ஓ, ரெண்டுமே ஈக்குவல் லெவலில் இருக்கும்.
சம்டைம் ஆமாம், சம்டைம் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்டு நிறைய வந்ததுனால இப்போ அது ஃபுட் பிஸ்னஸில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு, ரெஸ்டாரண்ட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஓ, இப்போ வந்து நீங்கள் ரெஸ்டாரண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இந்த இந்தியாவுக்குள்ளே இந்த மாடல் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது. அதாவது ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸும் இருக்கும், ஃபுட்டும் அங்கே இருக்கும் அப்படிங்கிற இந்த மாடல் இருக்குல்ல, இது வந்து ஒரு இது வந்து ஒரு கம்ப்ளீட்னஸ் இதில் கிடைக்குதா, இல்லை ரெண்டையும் தனித்தனியாக வைக்கிறது உசிதமா?
ஆமாம் ஆமாம். இல்லை, தனித்தனியாக இருக்கிறது ஒரு நல்லது தான். இப்போ ஒரே இதில் நாங்கள் ஏன்னா நாங்கள் இந்த ஸ்வீட் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்ததுனால, ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்ததுனால ரெண்டும் சேர்ந்து பண்ணோம். முந்தியெல்லாம் ஏற்கனவே இருந்த ரெஸ்டாரண்ட்லாம் ஒன்லி ஃபுட்டு தான் இருக்கும். ஸ்வீட்டு வந்து ஒரு சின்னதாக இருக்கும். ஈவினிங்கில் வந்தாங்கன்னா ஒரு பர்டிகுலராக கொஞ்சம் ஸ்வீட்டு தான் இருக்கும். பட் இவங்க இப்போ வந்து சில பிராண்டெல்லாம் வந்து ஸ்வீட்டும் இதையும் சேர்த்து வைக்கும்போது அந்த வாடிக்கையாளர்களுக்கு செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் நிறைய கிடைக்குது.
ஓகே, சாப்பிட்டுட்டு வாங்கிட்டும் போகலாம்.
வாங்கிட்டு போன இப்போ ப்ரெஸ்ஸபிள் தானே ஸ்வீட்டெல்லாம், அடிக்கடி அதை போடுற ஸ்வீட்டெல்லாம் விற்பனை ஆயிரணும். அது அந்த மாதிரி நிறுவனம் எந்தெந்த நிறுவனம்லாம் நிறைய வாடிக்கையாளர் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஆப்ஷன் கிடைக்கும்.
இப்போ உங்களுக்கு 140+ அவுட்லெட்ஸ் அப்படின்னா உங்களுடைய ஆவரேஜாக உங்களுடைய ஃபுட்ஃபால் எவ்வளோ, உங்களுடைய எவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து அடையார் ஆனந்த பவனுக்கு இருக்காங்க?
அது நாங்கள் 3 டைப் ஆஃப் ரெஸ்டாரண்ட் வச்சுக்கோங்க. ஏபிசிங்கிற மாதிரி, அதாவது 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டிசைன் பண்ணுவோம். அதுக்கு ஒரு பட்ஜெட்டை பண்ணுவோம். அதுக்கு தேவையான ஒரு நாளைக்கு வந்து அந்த மாதிரி 3000 பண்ணுறோன்னா அது சி லெவல்னு வச்சுக்குவோம். ஒரு 1500 2000 ஒரு மெயின் இடத்துல எங்கேயாவது கொஞ்சம் நிறைய ரெண்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அங்கே வந்து ஒரு நாளைக்கு 750 கஸ்டமர் வந்து போவாங்க.
ஓகே.
இந்த 3000ல் வந்து ஒரு 1000 கஸ்டமர், ஒரு 1000 வரைக்கும் டெய்லி வந்து கஸ்டமர் ஃபுட்பால் பில்லிங் ஆகணும். அது மேலே 5000 இதில் ஏ லெவல் இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். சைஸ் பெருசாக இருக்கும். அங்கே வந்து 1500லேருந்து 2000 கஸ்டமர் ஒரு நாளைக்கு உள்ளே வந்து போவாங்க.
ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 145 அவுட்லெட்ஸ்லேயும் சேர்த்து எவ்வளோ கஸ்டமர்ஸ் உள்ள வந்துட்டு போடுறாங்க?
இப்போ மோர் தென் நாங்கள் டெய்லி 3 lakhs மீல் 3 லட்சம் கஸ்டமரை டெய்லி மீட் பண்ணிகிட்ருக்கோம்.
3 lakh customers in a day அப்படிங்கிறது மாதிரி தலை சுத்துது.
ஆமாம்.
எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க இதை? என்ன, what is the system you follow?
இல்லை, இப்போ எல்லோருமே நாட்டு மலரும்னு எல்லா எம்ப்ளாயும் நாங்கள்லாம் எல்லாமே பணியாளர்கள் ஸ்டைலில் தான் பண்ணுறோம். இதில் ஓனருங்கிறது எங்கள் கஸ்டமர் தான் பாஸ். இதில் லீடர்ஷிப்பு எல்லாமே மேனேஜ்மெண்ட் வச்சுருக்கு. அவங்கவுங்களுக்கு ஒரு பேராமீட்ரு ஏரியா இலக்கு வச்சுருக்கோம். அதை கரெக்டான முறையில் அந்த அந்த கடைக்கு அந்த ஒரு பர்டிகுலர் பிரான்ச்சுக்கு அவர் தான் பாஸ். அவர் கீழே டீம் ஒர்க்கு இருப்பாங்க. அந்த டீம் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கும். அந்த டீமை இங்கே மேனேஜ்மெண்ட் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து மானிட்டர் இருக்கும். ஒரு 5 அவுட்லெட்டுக்கு ஒரு ஏரியா மேனேஜர் இருப்பார். அவருக்கு மேலே சீனியர் மேனேஜர் இருப்பார். அதுக்கு மேலே இங்கே ஒரு செக்லிஸ்ட்டு, அதாவது மொத்தம் மானிட்டர்லேயே இருக்கும்.
ஒரு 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 ஃபேமிலி பிஸ்னஸை பிராண்ட் ஆக்குறது அப்படிங்கிற இந்த விஷயத்தில் நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது என்ன ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில்?
ஹோட்டலில் அந்த செய்கிறத முறையாக செய்யணும், அது திறமையாக செய்யணுங்கிறது. அப்போ அப்பாவுடைய கனவு வந்து ஒரு இலக்கை அடையணுங்கிறது. அது எங்களுக்கு வந்து அதை தாண்டி போகணுங்கிற ஆசை. ஏன்னா நம்மளை வந்து வைடாக நம்ம அப்பா வந்து அவர் இது சிறந்த உழைப்பாளி. இப்போ எல்லா இடத்துலையுமே A2Bயில் அவர் தான் லோகோவாக இருக்குது, பிராண்ட் அவர் தான். ஏன்னா கொடுத்த கருவே அவர் தான். அதனால் இவர் எப்படியாவது உலகம் பூரா கொண்டு போகணுங்கிற அதுக்கு யோசித்தோம். நம்மளுடைய உணவை எப்படி டிசைன் பண்ணோம், எல்லா வயதினரும் வந்து நம்ம கடைக்கு வந்து வாங்கணும், எல்லா மதத்தினரும் வரணும், எல்லாம் அந்த கல்ச்சர் தானே. ஃபுட்டுங்கிறது ஒரு கலாச்சாரம். அந்த இதை கொண்டு போய் இப்போ தென்னிந்திய உணவு வந்து உலக அரங்கில் கொண்டு போய் நம்ம டிசைன் பண்ணோம், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணோம். அந்த ஃபுட்டு எக்ஸ்பெக்ட் எல்லாம் சரியான நபர்களை சூஸ் பண்ணி ஒரு R&D team வச்சு முறையான மூலப்பொருட்களை கொண்டு வந்து அதை எல்லாம் சந்தைப்படுத்தும் போது கரெக்டான இப்போ சவுத் இந்தியன் ஃபுட்டுடைய காஸ்ட்டும் சைனீஸுடைய ஃபுட்டு காஸ்ட்டும் வந்து நம்மளுடைய காஸ்ட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய மூலப்பொருட்கள் அந்த மாதிரி.
ஓகே.
இதை எல்லா வயதினரும் சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி இதே மாவு தான் இட்லியாக மாறுது, அதே மாவு தான் குழிப்பணியாரமாக மாறுது, அதே மாவு தான் இடியாப்பமாக மாறுது. அதே மாவில் கொஞ்சம் டிசைன் பண்ணால் தான் வெரைட்டி தோசையாகவும் மாறுது. அப்போ இதுக்கெல்லாம் ப்ரைஸிங் வேறு வேறையாக இருக்குது. அதோடைய டிசைன்களை கரெக்டாக போட்டுன்னு அதோட சேர்க்கறத சேர்த்து அந்த சின்ன வயசானவங்க இடியாப்பம் இட்லி சாப்பிடும்போது, யங்ஸ்டர் குழிப்பணியாரம் இதெல்லாம் விரும்பி சாப்பிடும்போது சின்ன சில்ட்ரன்ஸ்லேருந்து எல்லாருமே இந்த தோசை வெரைட்டியை லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதை மாதிரி ஃபுட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க.
இப்போ உங்கள் ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ மெனுவில் எத்தனை வெரைட்டி இருக்குது?
நிறைய மோர் தென் 400 வெரைட்டிஸ் வரைக்கும் இருக்கிறாங்க. இப்போ சவுத் இந்தியன்னாலே ஒரு 100 150 வெரைட்டி எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு இதுக்கு சைனீஸ்னால் ஒரு 20 வெரைட்டி இருக்கும், இந்தியன்னா ஒரு 50 40 50 வெரைட்டி இருக்கும். இட்டாலியன்னு juice variety, ice cream, salads, coffee ட்ரிங்க்ஸில் juices இதெல்லாம் நிறைய இருக்குது. ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக பண்ணுவோம். அடிக்கடி மெனுவை மாற்றுவோம். ஒரு பர்டிகுலர் ஐட்டம் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
இப்போது இந்த இண்டஸ்ட்ரியில் இப்போது உங்களுடைய ஸ்டேக் என்ன? ஐ மீன் உங்களுடைய ஆனுவல் டேர்ன் ஓவர் அப்படிங்கிறது என்ன? ஒரு 145+ ஸ்டோர்ஸில்
ஆமாம், இப்போ நாங்கள் வந்து ஒரு எங்களுடைய இலக்குன்னு டார்கெட்னு ஒன்று வச்சுருக்கோம். இலக்கு வந்து எங்களுடைய இலக்கு 1000 தொடணும்.
1000னா 1000 கோடி.
1000 கோடி தான் இலக்கு வச்சுருக்கோம். அதை இப்போ அந்த சைபர் போடுறது தான் இப்போது 1000 இலக்கு. என்ன நம்மளுடைய எதிர்காலம் வந்து இன்னொரு சைபர் பக்கத்தில் போட்டு 10,000 க்ரோரை ரீச் பண்ணணும். உலக அரங்கில் இது மார்க்கெட் இருக்குது. இது திறம்பட நல்லா டிசைன் பண்ணி நல்லா கொண்டு போனோம். இப்போ இந்த டைம் நாங்கள் எதிர்பார்த்த பேண்டமிக் இதெல்லாம் நிறைய டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இதெல்லாம் வந்து இருந்ததுனால இப்போ நாங்கள் அந்த இலக்கு வர முடியல. I think இந்த வருஷம் ஒரு 600 கோடிக்கு வர முடியும்னு நம்பிட்டு இருக்கோம்.
இந்த சைஃபர் போடுறது அப்படின்னு சொன்னீங்க, what is that cipher போடுறதுன்னா?
அதாவது எங்கள் தந்தை ஒரு கடை எங்கள் சகோதரருக்கும் எனக்கும் நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஆளுக்கு ஒரு கடை கொடுத்தாங்க. அது சின்ன வயசில் அப்பா கிட்ட மோட்டிவேஷன், அவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு திறமை இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக அப்பா கிட்டேயே நாங்கள் பக்கத்தில் ஒரு சைபரை போட்டால் ஒரு 10 பிரான்ச்சு பண்ணுவோம்.
ஆ
அந்த டர்னோவர் வந்து எங்கள் அப்பா 1 லட்சம் ஒரு நாளைக்கு வியாபாரம் பண்ணணும்னாரு. நாங்கள் வந்து அது ஒரு சைபரை போட்டு 10 லட்சம் ஒரு நாளைக்கு நம்மளால் பண்ணணும்னு. அதை மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் எங்களுடைய டார்கெட் ஒவ்வொரு 10 ஆண்டுக்கு வந்து ஃபுட்டை டிசைன் பண்ணும்போது நம்மளுடைய ப்ராடக்டை டெவலப் பண்ணும்போது எங்களுக்குள்ள ஒரு இலக்கு வச்சுங்க. இலக்கு இல்லாமல், எய்ம் இல்லாமல் நம்ம இன்றைக்கி ஒரு இலக்கை அடையணும்னு டிசைன் பண்ணும்போது அதை ரீச் ஆகிற வரைக்கும் விடுறதில்லை. நம்ம எப்படியாவது இந்த இலக்கை போய் அடைஞ்சே ஆகணுங்கிறது. இப்போ ஒரு ஊர் விட்டு ஒரு ஊருக்கு போகிற மாதிரி ஒரு டர்ன் ஓவர்லேருந்து இன்னொரு டர்ன் ஓவருக்கு ரீச் ஆகணும்னா டெஸ்டினேஷனுக்கு எத்தனை கிலோமீட்டருக்கு அது எப்படி போய் சேரலாம், எந்த இதில் போய் சேர்றோம்னு பார்க்கணும்.
இப்போது ரொம்ப காம்படிஷன் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாக இது மாறி இருக்குது. இப்போ ரீசன்ட் 10 இயர்ஸ்லேயே பார்த்தா முன்னாலெல்லாம் அப்படி ஒரு குறிப்பிட்ட தூரம் ட்ராவல் பண்ணுங்கிறது இருந்துச்சு. எனக்கு ஹைவே சரி, ரயில்வே ஸ்டேஷன் சரி, ஏர்போர்ட் சரி, சிட்டிக்குள்ளே சரி, அர்பனில் சரி, எல்லா இடத்துலையும் நான் ஒரு சின்ன டிஸ்டன்ஸுக்குள்ளே அவ்வளோ கடை இருக்குது.
கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே
இதுக்கு நடுவில் இந்த பிராண்டோடைய குவாலிட்டியை அல்லது இதோட பிராண்டோட ரீச்சை அப்படியே ரீட்டைன் பண்ணுறது, சக்ஸஸை தொடர்ச்சியாக கையில் வச்சுக்கிறது எப்படி? நீங்கள் எப்படி இதை செய்கிறீங்க?
ரொம்ப முக்கியம். அந்த அதான் ஃபுட்டு டிசைன் பண்ணுறது கஸ்டமராக நின்று அவங்க மனநிலையில் எப்படி சூஸ் பண்ணுவாங்கங்கிறத அவங்களுடைய ஆப்ஷனை புரிஞ்சு எந்த மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக. இப்போ சில நிறுவனங்கள்லாம் ஒரு சில ப்ராடக்டில் தான் ரொம்ப இதாக இருப்பாங்க. நாங்கள் கரெக்டான அந்தந்த செஃப்புங்கெல்லாம் கரெக்டான அந்தந்த பகுதியில் இருக்கிற எக்ஸ்பர்ட்டை கூட்டு வந்து அவங்கள வச்சு டிசைன் பண்ணுறோம். அதனால் கஸ்டமர் நீடை முதல்லையே புரிஞ்சுக்கிட்டு அந்த ஏரியாவில் எப்படி எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணாங்கன்னா எல்லாருமே ஜெயிக்கலாம்.
ஓகே, ஸோ ரிப்பீட்டட் கஸ்டமர் தான் இம்பார்ட்டன்ஸ்.
ரொம்ப முக்கியம். ஃபுட்பாலுக்கு சேம் ஒரு அது எங்களுடைய லாங்குவேஜில் சேம் ஸ்டோர் குரோத் ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்டோர் இருக்குன்னா அந்த ஸ்டோர் அந்த வியாபாரங்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். சேம் ஸ்டோர் குரோத் இல்லைன்னா அந்த பகுதியில் நம்ம தோத்துட்ட மாதிரி அர்த்தம்.
Thank you sir, ரொம்ப நன்றி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸஸை ஷேர் பண்ணது, ஸ்ட்ராட்டஜிஸை ஷேர் பண்ணது, எஸ்பெஷலி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க செய்யக்கூடிய செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் sir, best wishes.
Thank you, thank you.
Thank you, thank you.